Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இறையனார் களவியலை இயற்றியவர் இறையனார். இறையனார் களவியல் களவு, கற்பு என்னும் இரண்டு இயல்களில் 60 சூத்திரங்களை கொண்டு விளங்குகிறது. இறையனார் களவியலுக்கு உரை எழுதியவர் நக்கீரர். இறையனார் களவியலுக்கு எழுந்த உரைகளில் நக்கீரர் உரையே சிறந்ததாக கருதப்படுகிறது. இவ்வுரையே சிறந்தது என்று தெரிந்தெடுத்தவன் உருத்திரஞ்சன்மன் என்னும் மூங்கைப்பிள்ளை. சங்கச் சான்றுகள் தரும் முதல் நூல் இறையனார் களவியல் உரை. இறையனார் களவியலுக்கு எழுந்த உரையே இறையனார் களவியல் உரை. இவ்வுரையின் மூலமாகவே முதல், இடை, கடை ஆகிய சங்கங்கள் பற்றிய குறிப்புகளை அறிய முடிகிறது. புறப்பொருள் வெண்பா மாலையின் முதல் நூல். புறப்பொருள் வெண்பா மாலையின் முதல் நூல் பன்னிரு படலம். புறப்பொருள் வெண்பா மாலையின் பாயிரம் மூலமாக இச்செய்தியை அறிய முடிகிறது. ஐயனாரிதனார் அகத்தியரின் மாணவர்கள் பன்னிருவர் இயற்றிய பன்னிரு படலம் என்னும் நூலில் புலமை பெற்றவர் என்னும் சிந்தனையை பாயிரம் தருகிறது. பாட்டும் தொகையும் என்பதில் பாட்டு என்பது 10 பாட்டை குறிக்கும். நற்றிணையின் அடி எல்லை 9 முதல் 12 அடிகள். ஐங்குறுநூற்றில் முல்லைத்திணை பாடியவர் பேயனார். பதிற்று பத்தில் கிடைத்துள்ள பத்துகள் 8 பத்துகள். முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. பொருட்கலவை நூல் என்று சிறப்பிக்கப்படுவது பரிபாடல். நன்றி, வணக்கம்.